அபூர்வ தகவல்கள் நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் 40 ஐட்டம் கிஃப்ட் பாக்ஸ் ஓப்பனிங் பார்க்க போகிறோம். மேலும் நம்மளோட ஃபேமிலி பேக்கெலாம் பார்த்தீங்கன்னா 20ஆம் தேதியோட புக்கிங் நிப்பாட்டுறோம். அதுக்கு முன்னாடி ஃபேமிலி பேக் வேணும் அப்படிங்கிறவங்க ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி கேட்டு ஃபேமிலி பேக் புக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
100 பிஜிலி 1, 3 பன்கன் 1, ஸ்னேக் கர்டன் 1, ஸ்னேக் டேப்லெட் 1, 50 பிஜிலி 1, ஹெலிகாப்டர் 1, 2.75 குருவி 1, பேபி ராக்கெட் 10 பீசஸ் 1, கார்ட்டூன் 10 piece, flower pots பிக்கு 10 பீஸ், 4 இன்ச்சு லட்சுமி, 4 இன்ச்சு டீலக்ஸ் லட்சுமி, வீலு 1.5 அடி சாட்டை 10 பீஸு, மெர்க்குரி டார்ச்சு, 3.5 லட்சுமி, அசுரபி பிக்கு, சவர் ஃப்ளவர் பாட்ஸ் பிக்கு 10 பீஸ், மேஜிக் பாக்ஸ் 10 பீஸு, ஆட்டோ பாம் 10 piece, LCM green, LCM red, LCM electric, LCM சாதா, எல்சிஎம் பென்சில் 10 piece, Lamba deluxe size 3 in 1 matches, photo flash, Jeeboomba, electric stone, high shot 1, Ariel shot 1, சக்கரம் பிக்கு 1, 2.75 குருவி 1, மிலிட்ரி பாம் 1, ரோல் கேப் 1, கங்கா ஜமுனா 1, சோட்டா பென்சி 1, 10 cm electric, 10 cm colour, bullet bomb 1, KitKat 10 piece 1, 555 bomb 1, butterfly 1, அசுரபி 1, அனோவண்டா பாம்பு மாத்திரை 1, பம்பரம் 1, ஆர்மி பாம் 1.